2003 மே 1 யாராலையும் மறக்க முடியாது. குறிப்பா சினிமா ரசிகர்களால அவ்வளோ சிறப்பாக கொண்டாடணும், கொண்டாடி இப்பவும் கொண்டாடுறோம். படம் சாமி, the great இயக்குனர் ஹரி அவர்களின் சிறந்த படங்களில் ஒன்று. முக்கியமா இந்த படம் வந்து ஒரு விஷயத்தை ரிப்பீட் பண்ணது என்னன்னா, சில வருடங்கள் பல வருடங்கள் ஒரு கணக்கு. அதுல வந்து காவல்துறை ஒரு கதாபாத்திரம் வந்து தமிழ் சினிமால அப்ப பிரேக் ஆச்சு, அவ்வளவா ஹிட் ஆகல, கொஞ்சம் பிளாப்பு, கொஞ்சம் மைனஸ், கலெக்ஷன் சரியில்லை, ஒரு குறை இருந்தது. ஆனா சாமி வந்த பிறகு மறுபடியும் கெத்து சாமி அங்க நிப்பாட்டினார் எல்லாரும். மறுபடியும் போலீஸ் கேரக்டர் வந்தா ஹிட் ஆகுன்றத அதுக்கு தனி பாராட்டுகள் கிடைச்சது. இப்ப கூட அது போயிட்டு இருக்கு, சக்சஸா போயிட்டு இருக்கு. 21 வருஷம் ஆச்சு கணக்கு. இன்னும் கூட கதாபாத்திரம் காவல்துறை அதிகாரியா இருந்தா கதை நாயகனா நாயகியோ இல்ல முக்கியமான கேரக்டரோ ஒவ்வொரு விதமா வித்தியாச வித்தியாசமா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த படம் வந்து மிகப்பெரிய முக்கியமான காரணம் ஒரு சங்கதி உண்டு. படத்தை தயாரித்த கவிதாலயா the great அவங்க தான் படம் ப்ரொடக்ஷன். இசை ஹாரிஸ் ஜெயராஜ், ஒளிப்பதிவு மறைந்த பிரியன் அவர்கள், புகழஞ்சலி அவருக்கு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரு செட்டப், ஆஸ்தான கேமராமேன் ஹரிசாருக்கு. எடிட்டிங் VT Vijayan அவர்கள். பாடல்கள் நா முத்துக்குமார் அவருக்கு ஒரு புகழஞ்சலி, snehan, thamarai இவங்க 3 பேர் தான் எழுதியிருக்காங்க. மியூசிக்கல் இட்டு இந்த படத்துல வந்தது, படமும் இட்டு. இந்த படத்துல ஒரு பாட்டுக்கு பெரிய கான்ட்ரவர்சி வந்தது. தன்னா நன்னா தன்னா நன்னா தன்னா நன்னா தன்னா நன்னா தன்னா நன்னா தன்னா, நான் சும்மா தப்பா பண்ணாலும் ஏதோ பாடினேன். அந்த லைன் வந்து ஒரு பிரச்சனை வந்தது. ஏன் இப்படி எழுதிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே, நியாயமா எப்படி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் நிறைய வந்தது. இதெல்லாம் கவலைப்படல. பாட்டு படத்துல ஒரு பாட்டு, கதை நாயகனும் நாங்க ஜாலியா பாடுறாங்க, அவ்வளவுதான். அப்படிதான் பதில் சொன்னாதான் பிரச்சனை, பதில் சொன்னா மட்டும் அதுக்கப்புறம் பெருசா விஷயம் ஆகல. இந்த கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா, அப்படி ஒரு குத்து பாட்டுக்கு அழகா வந்து முக்கியமா இந்த சீரியஸா போற படத்துல இந்த மாதிரி பாட்டு கரெக்டா வந்துச்சுன்னா அது ஹிட்டுன்ற ஒரு சென்டிமெண்ட்டுக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கு முன்ன ஒரு நல்ல நல்ல பாட்டு நிறைய இருக்கு. அதுல ஒரு பாட்டு சித்ராமா அவங்க பாடியிருப்பாங்க. இதுதான் அதாவது ஒரு ஃபீமேல் வாய்ஸ்ல வந்த பாட்டு. முக்கியமா பெண்கள், பெண் நேயர்கள், ரசிகைகள், பாடகைகள், அதாவது அந்த மாதிரி சாங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் பிடிச்ச பாட்டு, அதிக தடவை கேட்ட பாட்டு, பாக்குற பாட்டு. அந்த ஆப் ஒண்ணு பேசணும் ஏற்கனவே ஒரு படத்துல, அதான் அம்மன் கோயில் கிழக்காலே, அந்த மாதிரி ஆப்ல இந்த பாட்டு நிறைய பேர் பாடி சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஃபீமேல் சாங், ஏன்னா ஃபீமேலுக்கு தனி என்னைக்குமே சக்தி, அது மறக்கவே முடியாது. அப்படி ஒரு பாட்டு. முக்கியமா அந்த பாட்டுல வர வரிகள் எல்லாமே இந்த சண்டே வந்தா ஹஸ்பண்ட் துணிகளை துவைச்சு போனோம் ஒய்ஃபுக்கு விருப்பம் இருக்கும். சரி, லவ்வரா இருந்தா தனக்கு தன்னை பார்க்க வந்த லவ்வர் தனக்கு ஹெல்ப் பண்ண சந்தோஷமா இருக்கும். அப்படி இவங்க எல்லாம் சந்தோஷப்பட்ட பாட்டு லைனா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்படி அமைஞ்ச பாட்டு இதுதானா இதுதானான்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்ன வேப்ப மரம் ஊர்ல இருந்து ஒரு கதை நாயகன் ஆறுச்சாமி சொல்லும் போதே சூப்பரா சொல்லுவார். ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, ஆறு சாமி அப்படின்ற மாதிரி கவுண்டிங் சொல்லிட்டு சொல்லும் போதே அப்படியே தியேட்டர்ல அவ்வளவு கிளாப்ஸ். விக்ரம் அசைத்திருப்பார், சியான் விக்ரம் அவர்கள். அது அந்த பாட்டு வேப்ப மரம் அந்த ஊர்ல இருந்து போலீஸ் வேலை கிடைச்சதால சில அட்வைஸ் பண்ணிட்டு போற மாதிரி. அப்பா கதாபாத்திரம் சென்டிமெண்டா விஜயகுமார், ஆஸ்தா நடிகர் விஜயகுமார் அவர்கள். அவர் கிளம்பி வந்தவுடனே அங்க அந்த ஊர்ல வந்து அவர் இன்ட்ரடக்ஷனே சூப்பரா இருக்கும். ஒரு வழக்கம் போல, அதாவது சினிமாத்தனமா ஒரு வில்லனா வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்துட்டு வந்தார் போலீஸ் அந்த மாதிரி காமிக்க மாதிரி. இதுல இட்லி சாப்பிடுற விஷயம் சூப்பரா பாராட்டப்பட்டது. அந்த இட்லி அவர் எப்படி சாப்பிடுவாருன்றது ஒரு தனி விஷயம். அதை வச்சு நிறைய படத்துல கிண்டல் பண்ணாங்க. காமெடி அது ஒரு இச்சா இட்டு அந்த விஷயத்துக்காக அதை ஃபாலோ பண்ற மாதிரி அதுவே நல்லா இருக்கும். அப்படி அப்போ வந்து அங்க நடக்கிற ஒரு அந்த ஊர்ல பயங்கரமா ஆளுமையில ஒருத்தன் வில்லம் பண்ற விஷயம், அவனுக்கு பயப்படாம இவர் செய்யற விஷயம், அதுல போய் சாணிக்கத்தனமா சாமர்த்தியமா அவங்ககிட்ட லஞ்சம் வாங்கிட்டு அந்த லஞ்சத்துக்கு சரியா கணக்கு வச்சுட்டு சரியான இடத்துல அது கரெக்டா விளக்கம் கொடுத்துட்டு யார் என்ன சொன்னாலும் கிளைமேக்ஸ் அந்த சீன் வந்துடும். நான் வந்து அவனை காலி பண்ண விட மாட்டேன். அந்த சேசிங்லாம் கிளாப்ஸ் வந்து சூப்பரா இருந்தது. இந்த நடுவுல இவங்க ரெண்டு பேருக்கு நடக்கிற கான்ட்ரவர்சி அந்த ஆக்ஷன் சீன்லாம் அவ்வளவு சூப்பரா இருக்கும். டக்கு டக்குன்னு பதில் பதில் அற்புதமா சீன் சூப்பரா கொடுத்துருப்பாங்க. இந்த காமெடின்ற விஷயத்துல என்னன்னா ரமேஷ் கண்ணா அவர்கள் அற்புதமா நடிச்சிருப்பாரு. துணை காவல்துறை அதிகாரியா வருவாரு. ஒரு வீடு பார்க்க போவாங்க. அப்போ ஒரு விஷயம் நியூஸ் செய்தி ஒரு டிவியில போவோம். தனியா இருக்கிற லேடிஸ் வீட்டுல இருந்தாங்கன்னா திடீர்னு வீடு பார்க்க ஒருத்தன் வருவான். அவன் வந்து எல்லா சாமானும் எடுத்து விட ஜாக்கிரதையா இருங்க, அப்படி நீங்க தப்பிக்கணும்னா ஏதாவது ஒரு ஃபர்ஸ்ட் அதாவது உங்களை வந்து காப்பாத்திக்க முதல் வருமுன் காப்போம் சொல்லுவோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் அதுக்கு ஏதாவது நீங்களே பண்ணி அவனை கட்டி வச்சுக்கோங்க, கட்டி வைங்க, நாங்க வந்து இது பண்ணிக்கிறோம் போலீஸ் சொல்ல மாதிரி. கடைசியா பார்த்தா இட்லி பொடி அங்க இருக்கிற மிளகா பொடி இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் வீடு பார்க்க வருவாங்க. இது த்ரிஷாவும் இன்னொரு கேரக்டரும் பாட்டி கேரக்டர் தப்பா நினைச்சு அவங்கள லாக் பண்ணிட்டு வச்சு பொடியை தூவி ஒரு அமங்கலம் பண்ணிட்டு கடைசியில போலீஸ்காரங்க அம்மா அதிகாரின்னு சொன்ன உடனே அதுக்குள்ள ஒரு இன்ட்ரோடக்ஷன் இவங்க ரெண்டு பேருக்கு அற்புதமா அந்த சீன் இருக்கும். இவங்களுக்கு காலேஜ் போகும்போது நடக்கிற விஷயங்கள், அப்ப நடக்கிற அந்த ஒரு காமெடி பிளஸ் சீரியஸ் ஆக்ஷன் இந்த மாதிரி சீனு, இவருக்கு அவங்க மேல காட்டுற அக்கறை, அதுக்கு போலீஸ்கார ஒரு சொல்ற இந்த வண்டி ஓட்டி போற சொல்ற டைலாக், இதெல்லாமே சூப்பரா இருக்கும். பட்ஜெட் சின்ன பட்ஜெட் தான் எடுத்து போயிருப்பாங்க. எனக்கு பத்தாவது காசு சொன்னோன்னா இவரே எல்லாம் ஒரு நாள் அது வாங்கி கொடுக்குறது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு அந்த திருநெல்வேலி மாநகரத்துல ஒரு காவல்துறை அதிகாரி, நிறைய வன்முறைகள் கிரைம்ஸ் நிறைய நடக்குது. அப்ப வந்து ஆறுசாமின்ற ஒரு காவல்துறை அதிகாரி என்ன பண்ணாரு, என்ன பண்ண போறாரு, அதுதான் அமைஞ்ச படம். அற்புதமா காட்சிகள் நடந்த படம். அப்புறம் வில்லனுக்கு வழக்கம் போல அவன் குரூப் எல்லாம் சொல்ற டைலாக், இவர் பதில் பதில் கவுண்ட் எல்லாமே நிறைய விஷயம் தெரிஞ்சதுதான், நிறைய சொல்றதுதான். அதுல இவர் என்ன புதுசா பண்றாரு, அதுதான் நம்ம படத்துக்கு சக்சஸ். அப்படி சக்சஸ் ஆன படம். இப்ப இவங்களுக்குள்ள ஒரு இந்த மேரேஜ் விஷயத்துல ஒரு சின்ன பிரச்சனை வரும், அதை எப்படி சரி பண்றாங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு என்னென்ன அந்த வெளியூர் போகும்போது நடக்கிற விஷயம், இதெல்லாமே படத்துல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். கூட நடிச்ச நடிகர் முக்கியமா பொறுமையா சொல்ற காரணம் வந்து வருத்தமா தான் இருக்கு. புகழஞ்சலி செலுத்தி சொல்ற சின்ன கலைவாணர் விவேக் அவர்கள் அவ்வளவு அற்புதமா நடிச்சிருப்பாரு. தன்னுடைய கேரக்டர் தனக்குன்னு ஒரு காமெடி ட்ராக்ல அவர் வர்ற சீன் எல்லாமே கிளாப்ஸ் தான். அதுல ஒரு மெசேஜ் கொடுத்திருப்பாரு. கூடவே சேர்ந்து இந்த காவல்துறை விஷயத்துக்கு ஒரு விஷயம் அவேர்னஸா ஒரு விஷயம் பண்ணிருப்பாரு. அவரோட அந்த செல்முருகன் அவர் நடிக்கிற காட்சி இன்னைக்கும் சேனல்ல போயிட்டு இருக்கு. எல்லாமே படத்துல எல்லாம் சிறப்பா அமைஞ்சு நம்ம சாமின்ற ஒரு படம் தமிழ் சினிமால அதுக்கு என்னைக்குமே ஒரு தனி இடம் உண்டு, பெருமை உண்டு. கலெக்ஷன் ரீதியா மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம், அதையும் மறுக்கக்கூடாது, மறுக்க முடியாத உண்மை. வேற மொழி ரீமேக் ஆச்சு இல்லையா, அங்கேயும் இந்த படம் சக்சஸ். அதுக்குன்னு தனி அந்த விஷயம் அப்படி நிக்குது. அதுதான் சாமியோட பிராண்ட், அதை என்னைக்கும் மறுக்க முடியாது. நாம என்னைக்கும் வாழ்த்து சொல்லிட்டே இருக்கலாம். தமிழ் சினிமாவில் சாமி மறக்க முடியாத ஒரு படம்.